அச்சோப்பதிகம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடும் முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கியனை ஆண்ட அத்தன் எனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. யான் முத்தி நிலையை கொடுக்கிற பத்தி நெறியை சிறிதும் அறியாதவன். மூர்க்க குணங்களை படைத்தோருடன் பழகி தீநெறியில் செல்லும் இயல்பினன். என்னை நல்வழிப்படுத்த இறைவன் எனக்கு பக்தி நெறியில் ஒழுகுமாறு அறிவித்தான். அந்நெறியில் ஒழுகச் செய்து என் பழ வினைகள் முற்றிலும் நீங்கும்படி செய்தான். போக்குவதற்கு அரிய மனத்தின் மாசுகளை போக்கி என்னை தூயவன் ஆக்கினான். பின்னர் தன் திருவருளை வழங்கி என்னை ஆட்கொண்டான். எம் தந்தையாகிய சிவபெருமான் எனக்கு அருள் செய்தது போல வேறு யார்தான் அருள் செய்ய வல்லார்? இது ஓர் அதிசயம் அன்றோ? நெறி அல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திரு அருளே சேரும் வண்ணம் குறிவொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. இறைவனை அடைய மேற்கொள்ள வேண்டிய நன்னெறியை கைவிட்டு தீநெறியையே நன்னெறி எனக் கொண்டு ஒழுகிய என்னை அத்தீய சிறுநெறியில் சேராதபடி தன் திருவருளில் என்னை ஆட்கொண்டான் எம்பெருமான். அப்பரமனை அடையும் பக்தி நெறியே பெருநெறி என்று என்னை அறியச் செய்து நீர்க்குண வடிவாகி தன்னை புலப்படுத்தினான். அதன் மேலும் ஞான கூத்தாடுவானாக தன் உண்மையை எனக்கு உணர்த்தினான். இவ்வாறு அவன் திருவருளை பெற வல்லார் வேறு யாருளர்? இது வியப்பன்றோ? பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாளாமே காத்தருளி தையல் இடம் கொண்டபிரான் தன் கழலே சேருமண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
மாயையால் நிலைத்திருப்பன போல் காட்சி தந்து நிலையாது அழிந்துபடுவது இவ்வுலகம். இம்மண்ணுலகில் நெருங்கிய தனங்களை கொண்ட மகளிர் இன்பத்தில் மயங்கி கிடக்க இருந்த என்னை பிறவிப் பயன் எய்துமாறு வீணில் சாகாதபடி காத்தான் பெரியோனாகிய இறைவன். அவன் பரிபூரணன். உமாதேவியை தன் இடப்பக்கத்தில் கொண்டவன். அவன் தன் திருவடித் தாமரைகளையே அடையும்படி எனக்கு அருள் செய்தான். இப்படிப்பட்ட பேற்றினை என்னை தவிர வேறு யாரால் பெற இயலும்? இது பெரிய விந்தை அல்லவா?
மண்ணதனில் பிறந்தைத்து மாண்டு விழக்கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனை ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெண்ணீறு அணிவித்து தூய் நெறியே சேருமண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
இம்மண்ணுலகில் பலமுறை பிறந்து இளைத்து பிறவிப் பயன் எய்தாது வீணில் சாக இருந்தேன். அந்நிலையில் யாருமே மனத்தால் எண்ணி பார்க்க இயலாதபடி பேரன்பு காரணமாக என்னை ஆட்கொண்டு எனக்கு திருவெண்ணீறு பூசி தூய சிவநெறியில் வாழும் வண்ணம் அருள் செய்தான் அப்பெரியோன். இது ஒப்பற்ற பேறு. என்போல் இப்பேற்றினை பெற்றார் வேறு எவரேனும் இவ்வுலகில் உளரோ? இறைவனின் இச்செயல் வியப்பிற்கு உரியதாயிற்று. என்னே அதிசயம்! பேரருளாளன் திருவருள் இருந்தவாறு பெரு வியப்பிற்கு உரியதன்றோ?
பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூர நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
சராசரங்கள் அனைத்தையும் உடைமையாகக் கொண்ட இறைவா, இவ்வுலகத்தில் செம்பஞ்சு குழம்பு பூசிய அடிகளை உடைய மங்கையர் கண் அழகால் ஈர்க்கப்பட்டு இடர்பட்டு நெஞ்சில் துயர் மிகவுற்று உய்யும் வழி அறியாது யான் நின்றபோது உன் திருவருளால் உய்ந்தேன். எளியேனாகிய என்னை உன் அடிமையை நீ அஞ்சேல் என்று அடைக்கலம் தந்தும் திருவடி சேர வருக என்று ஆறுதல் கூறி அருளியும் என்னை ஆண்டு கொண்டாய். பிறர்க்கரிய இப்பேற்றினை என்போல் இங்கு யாரே பெறவல்லார்? இது அதிசயமன்றே.
வெந்து விழும் உடல் புரவி மெய்யென்று வினைபெருக்கி கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்தம் அறுத்து எனை ஆண்டு பரிசு அரையன் துரிசு மறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
இவ்வுலகில் பிறவி எடுத்தேன். வாழ்நாள் முடிந்தபின் இவ்வுடலை தீயிட்டு கொளுத்துவர். உடல் சாம்பலாகும். இத்தன்மையதான பொய் உடம்பினை மெய்யென்று கருதி வாழ்நாளில் தீய வினைகள் பல செய்தேன். கொத்தான கூந்தலாலும் திரண்ட வளைகளாலும் அழகு பெற்ற மகளிர்தம் குவிந்த மார்பகங்கள் மீது இன்புற்று கிடந்த என்னை பற்றியிருந்த உலகப் பற்றுக்கள் எல்லாவற்றையும் வேருடன் அறுத்து பற்றற்றவனாகச் செய்து ஆண்டு கொண்டான் பரமன். என்னை பற்றுக்களும் குற்றங்களும் அற்றவனாகச் செய்தபின் முடிவில் பேரானந்தத்தை அருளாளனாகிய சிவபெருமான் அருளினான். எளியேனாகிய நான் இச்சிவப்பேறு என்னும் திருவடிப்பேறு அடைந்தது விந்தை அல்லவா?
தையலார் மையலிலே தாழ்ந்து விழக்கடவேனை பையவே கொடுபோந்து பாசமெனும் தாழ்வுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
அழகு நிறைந்த மங்கையர் தரும் சிற்றின்பத்தில் ஈடுபட்டு கீழ்நிலை எய்தி இருந்த என்னை படிப்படியாக மேல்நிலைக்கு கொண்டு வந்து உலகப் பற்றுக்கள் என்னும் தாழ்வடங்களை அறுத்தான். உலகத் துன்பங்களினின்றும் விடுபடும் நன்னெறியாகிய அருள்நெறி காட்டி பின் பிரணவ மந்திரமாகிய ஓங்கார தத்துவத்தின் உட்பொருளையும் உணரும்படி செய்தான் பெரியோனாகிய சிவபெருமான். அப்பரம்பொருள் எனக்கு அருள் புரிந்தது போல் அருள் புரிய வல்லார் யார்? யான் பெற்ற இப்பெரும் பேறு வியப்பிற்கு உரியது அல்லவா?
சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணி இளையார் கலவியிலே விழுவேனை மாது ஒரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பிறப்பது, இறப்பது, மீண்டும் பிறப்பது, இறப்பது என்னும் பெரிய நச்சுச் சூழலில் அகப்பட்டு தடுமாற்றம் கொண்டு என்ன செய்வது என்று அறியாமல் காதல் மிக்கு உடையவனாய் இருந்தேன். அழகிய ஆபரணங்களால் தம்மை ஒப்பனை செய்து கொள்ளும் மகளிருடன் கூடி கழிக்கின்ற இழிந்த வாழ்க்கையில் வீழ்ந்து கிடந்தேன். உமாதேவியாரை தன் இடப்பாகத்தில் கொண்ட அம்மையப்பனாகிய ஆதி தன் திருவடிகளிலே அடைக்கலமாக அடையும்படி எனக்கு அருள் செய்தான். பரம்பொருள் எனக்கு அருள் செய்தது போல வேறு இவ்வுலகில் யார் பெறுவார்? இது எவராலும் பெறுதற்கு அரிய பேறாகும். இது வியத்தகு விந்தையன்றோ?
செம்மை நலம் அறியாத சிதடருடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
நல்லனவற்றின் இயல்புகள் எதனையும் அறியாத அறிவிலிகளின் கூட்டத்தில் குறிக்கோளின்றி திரிந்து கொண்டிருந்தவன் நான். என்னுடைய ஆணவம், கன்மம், மாயை என்னும் மூன்று மலங்களையும் வேருடன் அறுத்து அழித்து எல்லாவற்றுக்கும் முதன்மையானவனான முதற்பொருள் அருள் புரிந்தான். மிக எளியவனாகிய என்னையும் ஓர் பொருளாகக் கருதி எனக்குச் சிவபதம் நல்கினான். இச்செயல் நாயின் இழிந்த இயல்பினை பொருட்படுத்தாது அதனை பல்லக்கில் ஏற்றி சிறப்பு செய்தார் போன்றது. இப்படிப்பட்ட பெருஞ்சிறப்பினை சிவபெருமான் தன் அளவிலா கருணையினால் எளியவனாகிய எனக்கு அருள் செய்து என்னை ஆட்கொண்டான். இச்சிறப்பு எய்துபவர் என்போல் வேறு யாருளர்?